தொடர்ச்சியாக விவசாயிகளுக்கு எதிராக மாநில திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் செயல்பட்டு வருவதற்கு மற்றொரு எடுத்துக்காட்டாக திட்டக்குடி சட்டமன்றத்துக்குள்ள உட்பட்டுள்ள மங்களூர் யூனியன் பகுதியிலே புதிதாக ஒரு சிப்காட் அமைப்பதற்கு ஒரு முயற்சியை திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக மிக அருமையாக பலன் தரக்கூடிய விளைநிலங்களை கைப்பற்றி அங்கு ஃபேக்டரி அமைப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இதே பகுதியிலே இரண்டு சிப்காட்டுகள் இருந்தும் அந்த சிப்காட்டுகள் முழுதாக இயங்காத ஒரு சூழ்நிலையிலும் நானூறு ஐநூறு ஏக்கர் விளைநிலங்களை எடுத்து இந்த செம்மையான பூமியிலே விவசாயத்தை மட்டும் நம்பியிருக்கக்கூடிய மக்களின் வயிற்றில் அடித்து அந்த நிலத்தை பிடுங்குவது எந்த விதத்திலும் ஏற்புடையதல்ல. இதற்கான அறிக்கையும் கண்டனங்களையும் நேற்றைய தினம் எங்கள் மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு Annamalai அவர்கள் தெளிவாக கூறியுள்ளார்கள். இன்று இந்த பகுதிக்கு ஆய்வுக்கு வந்த பொழுது விவசாயிகளும் பொதுமக்களும் இந்த கிராமத்து மக்களும் கண்ணீர் மல்க அழுவதை நம்மால் காண முடிகிறது. பல தலைமுறைகளாக இந்த பகுதியை சீரமைத்து சரி செய்து விவசாயம் செய்து வரும் இந்த நபர்களின் வாழ்வாதாரத்தை தட்டி பறிக்கும் விதமாக ஒரு சில நபர்கள் மட்டுமே பலன் பெறும் வகையில் இங்கே சில பெரும் புள்ளிகள் அதிகப்படியான நிலங்களை வைத்திருப்பதன் காரணமாக அவர்களுக்கு வருமானம் ஈட்டும் ஒரே நோக்கத்தோடு விவசாயிகளின் வயிற்றில் அடிப்பது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். இதை பாரதிய ஜனதா கட்சி கடுமையாக கண்டிப்பது மட்டுமில்லாமல் உடனடியாக அறிக்கையாகவும் வெளியிட்டு மாவட்ட ஆட்சியாளருக்கும் சரி, இங்கே இருக்கக்கூடிய அமைச்சருக்கும் சரி, நாங்கள் தெளிவாக எங்கள் கண்டனங்களை தெரிவிப்பு மட்டுமில்லாமல் இந்த நிலங்களை எடுப்பதற்கு இரவு ஏழரை மணிக்கு மேலே அதிகாரிகளை அமைத்து அனுப்பி முயற்சி செய்தாலும் சரி, பின்வாசல் வழியாக இந்த நிலங்களை கைப்பற்ற முயற்சி செய்தாலும் சரி, மிகப்பெரிய பின்விளைவுகளை பாஜகவின் சார்பாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியாளர் சந்திப்பார்கள் என்ற எச்சரிக்கையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஊர் மக்களுக்கு உறுதுணையாக நாங்கள் நிற்போம் என்கின்ற வாக்குறுதியும் கொடுத்து அதிகப்படியாக பாதிக்கப்பட்ட புல்லூர் கிராம மக்களுக்கு எங்கள் ஆதரவை தெரிவித்து, அது மட்டுமில்லாமல் அக்டோபர் மாதம் இந்த மிகுந்த வறட்சியின் காரணமாக இந்த பகுதியிலே மக்காச்சோளம் பயிரிடப்பட்ட ஐம்பத்தி ஆயிரம் ஏக்கருக்கு மேல் பாதிக்கப்பட்டு அதற்கான குறிப்பாக மங்களூர் யூனியன் மற்றும் வேப்பூரிலே அந்த இரண்டு ஒன்றியத்திலும் உள்ள விவசாயிகளுக்கு ஐம்பத்தி ஆயிரம் ஏக்கருக்கு மேல் பாதிப்பு, பெருமளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதை பார்வையிடுவதற்கு இந்த பகுதியை சார்ந்த அமைச்சர் திரு C V Shanmugam, C C sorry C V Ganesan, M R K Palaniswami வரல.
C Ganesan.
எம்ஆர் கே பழனிசாமி வந்து விவசாயத்துறை அமைச்சராக இருந்தாலும் சரி, கடலூரை சார்ந்தவராலும் சரி, கடலூர் ப மாவட்டத்துக்கு உட்பட்ட இந்த பகுதியிலே வாழக்கூடிய விவசாயிகளின் துயரத்தை துடைப்பதற்கு இன்னும் மக்களை சந்திக்க கூட அவர் வரவில்லை. இங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியாளர், விருதாச்சலம் எம்எல்ஏ எல்லாரும் வந்து பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு நாங்கள் உடனடியாக நிவாரணம் கிடைக்க ஏற்பாடு செய்கிறோம் என்கின்ற பொய்யான வாக்குறுதியை அள்ளி வீசிவிட்டு அதன் பிறகு வேளாண் துறை அதிகாரிகளும் கோயம்புத்தூர்ல இருந்து வந்து அந்த இடத்த ஆராய்ந்து சர்வே செய்து நூறு சதவீதம் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது என்பதை அவர்கள் அறிக்கையாக அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி கொடுத்த பிறகு கூட இரண்டு மாதங்களாக இந்த இரண்டு ஒன்றியத்தை சார்ந்த விவசாயிகளுக்கும் எந்த விதமான இழப்பீடும் வழங்கப்படாமல் கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு இருபத்தி ஐயாயிரத்துல முப்பதாயிரம் ரூபாய் செலவு செய்து அவர்கள் பயிரிட்ட பொழுதும் இதுவரை எந்த விதமான இழப்பீடும் அவர்களுக்கு கொடுக்காமல் கண்ணீர் மல்க அந்த மக்கள் தெருவில் நிற்கக்கூடிய காட்சியை நம்மால் காண முடிகிறது. உடனடியாக திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் எப்படி சென்னையில புயல் வந்த உடனே மீடியா கவரேஜுக்கு பயந்து போதாத ஒரு ஆறாயிரம் ரூபாயை கொடுத்தார்களோ, அதே போல இரண்டு மாதம் ஆகியும் பாதிக்கப்பட்டுள்ள இந்த விவசாய மக்களுக்கு உடனடியாக இந்த அரசாங்கம் நிவாரணத் தொகையை வழங்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் தேர்தலுக்கு முன்பு அள்ளி தெளித்த பொய்களான இந்த தள்ளுபடி அந்த தள்ளுபடியெல்லாம் மறந்துவிட்டு இப்போதாவது இந்த பகுதி கிராம மக்களுக்கு, விவசாயிகளுக்கு விவசாய கடன் தள்ளுபடி இந்த கிராமத்தை சார்ந்த இந்த இரண்டு யூனியன்களை சார்ந்த விவசாயிகளுக்கு உடனடியாக தள்ளுபடி செய்ய வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இழப்பீடு பொங்கலுக்கு முன் வராத பட்சத்தில் மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை கடலூர் பாஜகவின் சார்பாக நாங்கள் முன்னெடுத்து ஒரு மாபெரும் எச்சரிக்கை விவசாயிகளின் சார்பாக இந்த அரசாங்கத்துக்கு வைக்கவும் தயாராக உள்ளோம்.